Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இந்த ஒயிட் சுகர்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இவ்வளோ ஏன் ஒயிட் கலர் மொத்தமாகவே அவாய்ட் பண்ணிருங்கன்னு வாங்க. ஆனால் என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸு, அப்புறம் சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ், இது எல்லாத்தையும் டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். குறிப்பாக இந்த சோடா. ஏன்னா இதனால ஹேர் லாஸ் ரொம்பவே அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மென்டல் ப்ரெஷரும் கிரியேட் ஆக ஆரம்பிக்குதான். ஸோ இதை குடிக்கிறதுனால என்ன ஆகுதுப்பா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, கான்ஸ்டண்ட்டாக இதே வேலையை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய பிரெயினில் நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளுடைய concentration power மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால் இது மொத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே பியூரான வாட்டராக குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா H2Oனா அது H2O தான்ப்பா, பியூராக இருக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம் குடிக்கிற தண்ணி. ஆனால் அப்படி பியூராக இருக்கக்கூடாது, அப்படி குடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நைட்ரைட்டு அண்ட் கேட்மியம், சோடியம், இந்த மாதிரி எல்லா மினரல்ஸும் கலந்த ஒரு தண்ணியாக நம்ம குடித்தா மட்டும்தான் நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லது. பியூர் H2O குடிச்சோம்னா அதில் எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மினரல்ஸ் கலந்த வாட்டர் தான் நம்ம எல்லாருமே குடிக்கணும். நம்ம எல்லாருமே பாடிக்கு ஏற்ற வேலை என்னவோ அதை அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவே ரெடி ஆயிடும். இதில் நம்ம ஏதாவது ஒன்று மாற்றினாதான் சிக்கலே. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் மூக்கில் தான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாற்றி வாயில விட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஃபேஸோட ஸ்ட்ரக்சர் மாறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஆள் அடையாளமே தெரியாம போகிறதுக்கும் சான்சஸ் உண்டு. இது நிறைய ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நிறைய வீட்டில் டாக்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அங்க நிறைய முடி கொட்டும். இந்த மாதிரி சின்ன வயசுலயே நிறைய முடி கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்தையோடைய நாசிலெல்லாம் போய் அடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க ப்ரீத் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு வாயில ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நாளடைவில் அவங்களுடைய ஃபேஸ் ஸ்ட்ரக்சரே மாறுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது இல்லாம வாயில மூச்சு விட்டுறதுனால நம்மளுடைய ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் ஏன் மாறுது அப்படின்னா, டங் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நாக்கு, இது நம்ம ஃபேஸ் மசிலோட எப்போ கம்யூனிகேட் பண்ண ஸ்டாப் ஆகுதோ அப்போ வருது சிக்கல். ஆனால் நீங்க வாயில ப்ரீத் பண்ணும்போது கம்யூனிகேஷன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டக் ஆக ஆரம்பிக்கும். அதனால ஃபேஸ் ஸ்ட்ரக்சரே மாறதுக்கு சான்சஸ் இருக்கு. 38% ஆஃப் இந்தியன்ஸ்க்கு லிவர் டிசீஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃபேட்டி லிவரே எடுத்துக்கோங்களேன், அது பெரியவங்களுக்கு வந்தா ஓகே, இப்பெல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்மளுடைய உணவு முறை. இது இல்லாம ஜெனட்டிக்கலா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அந்த டைம்ல பஞ்சத்தில் அடிபட்டு இருந்த நம்முடைய முன்னோர்களால கூட இந்த மாதிரியான ஃபேட்டி ப்ராப்ளம்ஸ் வரலாம், லிவருடைய பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஹெட்ஃபோன்ஸை எந்த அளவுக்கு கம்மியா யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம காது கேட்கிற திறன் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா கம்மியாகாது, அதனால அதிகமாயிட்டே போகும் அப்படின்னு சொன்னேன். உதாரணத்துக்கு WHO சொல்றது என்னன்னா, ஒரு நாளைக்கு 1 hour மட்டுமே தான் நம்ம ஹெட்செட்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்முடைய ட்ரம் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வயசாக வயசாக உங்களுடைய காதுக்கு இன்னும் ஒரு வயசு அதிகமாகிட்டே போகும். அப்படி பார்த்தோம்னா சீக்கிரமாவே காது கேட்காம போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. முன்னாடியாவது எல்லாரும் பூம் ஹெட்செட் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது யாருமே தொடர்றதில்ல, எல்லாருமே இந்த பாட்ஸுக்கு மாறிட்டாங்க. ஸோ இந்த ட்வின்ஸ், ப்ளூடூத் ட்வின்ஸ்னால நிறைய பிரச்சனைகள் வருது, சிக்கல்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் தோ நிறைய இடங்கள்ல பிளாஸ்ட் கூட நடந்திருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.